30 வருடங்களுக்கு மேலாக சினிமாவில் இருக்கும் நடிகை தேவயானி பெண்களுக்கு பல அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் அண்மையிலே ஒரு நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்த போது தெரிவித்திருக்கிறார். அவை என்னென்ன விஷயங்கள் என்பதை பற்றித்தான் இந்த வீடியோ பதிவிலே பார்க்க போகிறோம். பொதுவாக உங்களுக்கு தெரியும், தன் மனதில் பட்டதை எந்தவித தயக்கமும் இல்லாமல் துணிச்சலோடு வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு தைரியம் உள்ளவர் தான் நடிகை தேவயானி. அவரை பார்க்கும் போது மென்மையான ஒருவராக இருந்தாலும் அவருடைய உள்ளம் மிகவும் வலிமையான ஒன்று. அவர் என்ன சொல்கிறார் என்று கேளுங்கள். பெண்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். பெண்களை ஏமாற்றுவதற்கென்றே ஒரு கூட்டம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்மை யாரும் ஏமாற்ற அனுமதிக்கவும் கூடாது, நாங்களும் யாரையும் ஏமாற்றிவிடக் கூடாது. ஏமாற்றுகிறவர்களிடம் ஜாக்கிரதையாக இருக்க பழகிக் கொள்ள வேண்டும். ஒரு காரியத்தை செய்ய நினைக்கும் போது இதனால எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடுமோ, ஒரு விஷயத்தை பேச வழிக்கிடும் போது இதனால எனக்கு ஏதாவது சிக்கல் வந்துடுமோ என்று நம்மை நாமே அடக்கி கொண்டு இருந்துவிடக் கூடாது. செய்ய வேண்டிய காரியத்தையும் பேச வேண்டிய விடயத்தையும் எந்தவித தயக்கமும் இல்லாமல் துணிச்சலோடு செய்து முடித்துவிட வேண்டும் என்கிறார். இப்படியான விடயங்களில் நாங்கள் ஒதுங்கி இருக்கிற போதுதான் எதிர்காலத்திலே மிகப்பெரிய ஏமாற்றத்தை நாங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. எதிலும் நாங்கள் அலட்சியத்தோடு இருந்துவிடக் கூடாது என பெண்களை தட்டி எழுப்பக்கூடிய வகையிலே சில பல விஷயங்களை அந்த நிகழ்ச்சியிலே பேசியிருக்கிறார். உண்மையில் மதிக்கத்தக்க இடத்திலே இருக்கிற ஒரு நடிகை இப்படி வெளிப்படையாக தைரியமூட்டக்கூடிய விஷயங்களை பேசுவது என்பதே ஒரு வரவேற்கத்தக்க விஷயமா இல்லையா? குறிப்பாக பெண்கள் எந்த இடத்தில் அதிகம் ஏமாறுகிறார்கள் தெரியுமா? தரமான பொருட்களை வாங்கும் விடயத்தில தான். டிஜிட்டல் விளம்பரங்களை பார்த்து ஏமாந்து போய் தரம் குறைவான பொருட்களை வாங்கி துன்பப்படுகிறார்கள். பெண்களை கவருவதற்கென்றே சில நிறுவனங்கள் திட்டமிட்டு செயற்பட்டு வருகின்றன. எனவே அவ்வாறான நிறுவனங்களுக்கெல்லாம் தேவயானகி சொன்ன இந்த வார்த்தைகள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய சாட்டை அடியாகத்தான் இருக்கு. பெண்களுக்கு சொல்கிறார், எந்த நிறுவனம் தரமான உற்பத்தி பொருட்களை உற்பத்தி செய்து வழங்குகிறது என நீங்கள் இனம் கண்டு கொள்ள வேண்டும். சும்மா போலியான நிறுவனங்களை கண்டு ஏமாந்து விடாதீர்கள் என்று தெளிவுபடுத்துகிறார். பெண்கள் தான் ஒவ்வொரு வீட்டினதும் தூண்கள். பெண்களாகிய நீங்கள் துணிச்சலாக இருக்க வேண்டும். நாம் குரல் கொடுக்க பழகி கொள்ள வேண்டும். தைரியமாக பேச பழக வேண்டும். பேச வேண்டிய விஷயத்தை பேசாமல் மௌனிப்பது நல்லதல்ல. இப்படியான விஷயங்களை பேசி பெண்களை தெளிவுபடுத்தி விழிப்புணர்வு ஊட்டி அவர்களை தட்டி எழுப்பியிருக்கிறார் தேவயானி. நடிப்பதுடன் மட்டும் நின்று விடாமல் சமூகத்துக்கு நல்லது செய்ய வேண்டும், நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும், விழிப்புணர்வு ஊட்ட வேண்டும் என்ற சிந்தனையுடன் சிலர் தான் சினிமாவில் இருக்கிறார்கள். அப்படியானவர்களில் ஒருவர் தேவயானி. இவரது கருத்துக்களை பற்றி உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் லைக் என்னுடைய லைஃபை மாற்றும். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.